அனைவருக்கும் வணக்கம். SRM ஆன்மீகம் சேனலுக்கு அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கிறேன். ஒருத்தவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க லைஃப்ல, ரொம்ப பண வரவே இல்லை, ரொம்ப சிரமத்துல இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு பரிகாரம். என்ன பரிகாரம்னு பாத்துட்டீங்கன்னா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில ஒரு வெள்ளி காயின் ஒண்ணு வாங்கிக்கோங்க. அந்த காயினை வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து கல்லுப்பு போட்ட தண்ணியில கழுவிக்கோங்க. அடுத்து மஞ்சள் தண்ணியில கழுவிக்கோங்க. மூன்றாவது பசும்பால்ல கழுவிக்கோங்க. இந்த மூணு தண்ணீர்லயும் கழுவிட்டு அதுக்கப்புறம் உங்க பர்ஸ்ல வச்சுட்டு போங்க. கண்டிப்பாக பணவரவு அதிகமாகும். நீங்க கண் கூட பார்க்கலாம். ஏன்னா சுக்கிரனுங்கிறது லக்ஸரி இல்லைங்களா? சுக்கிரனுங்கிறது வந்து பாத்துட்டீங்கன்னா ஒரு 50 லட்சம், 10 லட்சம், 50 லட்சம் அந்த மாதிரி சில்லறைகள் வந்து சுக்கிரன். இப்ப டெய்லி நம்மளுக்கு மணி, நமக்கு காசு வேணும், டெய்லி நம்ம கையில காசு இருக்கணும் அப்படின்னா சுக்கிரன் நல்லா இருந்தாதான் நம்மளுக்கு எல்லாம் கிடைக்கும். இப்போ இந்த சுக்கிரன் எப்படி வச்சுக்கலாம்? வெள்ளி காயினா நம்ம வச்சுக்கலாம். கண்டிப்பாக எல்லாருக்குமே செல்வ வளம் நிச்சயமாக கிடைக்கும். பயன்படுத்தி பாருங்க. கண்டிப்பாக எல்லாருமே ஜெயிச்சிருவீங்க. நம்ம சேனலை வந்து எல்லாருமே லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் 4 பேர்த்துக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, மகிழ்ச்சிங்க.